எக்கால வேடிகை எங்கும் முழங்கிட ஏகப்பு சக்கர குடையுமே தாங்கிட ஏகப்பு சக்கர குடையுமே தாங்கிட.
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
வாழ்க வந்தவர் வாழ்க வந்தவர் வாழ்க வந்தவர்
வாய்க்கு உத வாங்க போறடா நீ.
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க
டேய்,
வாழ்க வந்தவர் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே வாழ்கவே.
நான் எம்மா உத வாங்குறேன் இப்போ.
போடுறா போடுறா போட்டுடா போடுறா.
பாடுறா
இரு போடு, போட்டா தான் நாங்க ஒத்துக்குவோம். இல்ல போட்டா தான் நாங்க ஒத்துக்குவோம்.
ஏம்பா முறைப்படி
அந்த பூ மாலை என்ன பண்ணி வச்சிட்டோம் பத்தியா?
பாடுறா
போடாதோ.
முறைப்படி நடக்கணும்.
வாழ்க மன்னவர்.
குரு
இரு மகாராஜா வா.
இது இது கம்பெனி மேல
குரு குரு மகாராஜா அவங்க அம்மால போடுறா.
ஏ
போடுறா போடுற மாலை போடுறா மாமால போடுறா மாலைய.
புறா போட்டா புறா சம்படி புள்ளைக்கு வர்றான்
ஆ போடுறா மாலை போடுறா முதல்ல.
உமால போடுற.
ஒரு மகாராஜா வந்து
டின்னு கட்டி போடுவாங்க. போடு, வாங்கு வாங்கு, போடு. டின்னு கட்டி போட சொல்கிறேன் உன்னை.
என்ன
என்ன அந்த பூ மாலை ஒழுங்கா போட்டா என்ன?
அங்க ஏய் ஓய், அங்க போவாத. அங்க மோட்டார் பள்ளங்குது, பள்ளத்துல விழுந்துருவேன்.
ஆ,
ஓ
நமக்கு பைக்கு சொல்கிறேன்.
நமக்கு பைக்கு சொல்றியா?
ஏடா என்ன என்ன குரு ஏன் அடிக்கிற அந்த பையன் உன்ன?
எம்மாவை பார்த்ததுன்னா ஓ
பயம் அடிக்கிறான்.
மெட்ராஸுக்கு மெட்ராஸுக்கு வரையா மெட்ராஸுக்கு வரையா வாரியா?
அதான் நூத்தி ஐம்பது ரூபா தூ போச்சா போனா போட்டோம் விடு.
போச்சா போனா மாயிரா போச்சு.
மகாராஜா வணக்கம்.
காவல் அதிகாரியே கூடி வந்தாங்க. கை கட்டி வாய மூடி பதில் சொல்றோம்.
மகளுக்கு
பேசுறாங்க போய் போடா. ஏய்
நீ டீ குடிக்கிற மேல தூக்கி போற.
போடா. ஜனப கூட்டாளி
மகாராஜா நாயா?
ஜனப கூட்டாளி என்னடா வர என்ன நீ பாட்டு மகாராஜா போய் குசு குசுன்னு பேசிக்கிறோம்.
ஆ தே குசு குசுன்னு பேசுறேன்.
ஆ
அவர் பூஜாரி வச்சுக்கிறாரு எங்க ஊர்ல.
ஊரு ஊரா
மோளக்காரு சம்மந்தான சம்மந்தான ஒரு ஜாக்கி
ஏய்,
ஓ
வச்சுக்கிறாரு.
வந்திருக்கக்கூடிய பேரரசன் யார் என்ற விளக்கம்
உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியாதுடா.
மகாராஜா சொன்னா தான் தெரியும்.
ஆ
அப்படிதானே?
போயா பெரிய தலைவலிடா.
என்ன
மாநேரத்துக்கு துரியோதன மகாராஜா வந்தப்ப நாய் நாய் சண்டை போட்டுறான்.
அது ஜட்டி போடாத வந்துக்குதுடா, அதனால தான்.
அது என்ன இங்கேயே பெண்ணு உத்தம்
மகாராஜா மகாராஜா அவன் என்ன சொன்னான் பாத்தியா?
என்னடா என்ன சொல்றான்?
மா நேரம் ஒரே நாய் கூட வரல, மகாராஜா வந்து ரெண்டு நாய் சண்டை போட்டுன்றான்.
ஏய், யாருன்னா உள்ள உள்ள வர்றதுக்கு பாப்பா, அதனால
ஓ
பயம்.
அதனால
இல்ல அது நம்மள மாதிரி நாயாட்டுக்குது.
நம்மள மாரி நாயா? என்னடா நம்மள மாரி நாயே? ஏ, நான் நாய்ங்களா?
ஓ ஆ நீ சேர்த்துக்கு நாளாவது
மூணு நாய் நிக்கிறீங்களா? என்ன கூட சேர்க்குறீங்களா? ஆ
இரு இரு இரு, அடிக்காத. அஞ்சு நான் பேர்
அது மெட்ராஸ் சீட்டு போக மாட்டானா?
போன் நம்பர் கொடுத்துக்கிறேன் பாரு, புடங்க வேண்டி சாப்பிட்றான்.
ஏய்,
என்ன அஞ்சு அஞ்சு பண்ணா உனக்கு எல்லாம் கிடைக்கும். மேனிலேருந்து எல்லாம் கிடைக்கும்.
மேனி அப்புறம்
கொஞ்சம் கிடைக்கும்.
யார் ஒண்ணு கேட்டான்? யாரா கேட்டான்?
போய் மயிறு புடுங்க.
வாடாங்க.
ஏன் மகாராஜா?
ஏய்,
ஓ
தக்கவரு மிக்க செய்ய திக்கு திசை உள்ளவகு தேச மன்னவர்களை போற்ற
போற்று.
திரை கப்பப்பணம் கொண்டுமே ராஜாதி ராஜர்கள் தேடி சபை சுந்தார் பறிக்க
ஆமா
பக்குவமதாகவே பட்டகத்தை ஈட்டி பாவலர்கள் தாங்கி நிற்க
தாங்கி நிற்க.
பாங்கான தாள மேளங்கள் தட்டி பம்பை முரசு முழங்க
ஆமா
தக்கவழி தம்பிமார்கள் ஈட்டி ஈட்டி தோமரம் தாங்கி இருவாளம் நிற்க சமரமுடன் மகிட வர்த்தனரம் பட்ட வர்த்தனரம் சகல
நிற்க.
இல்ல
ஆட்காரிமார்களும் சூழ கற்களஞ்சியம் கொண்டுமே கன்னியர்கள் பாடி வர கைதங்கு கொண்டுமே கட்டியம் கூறி வருக.
ஆமா ஏய்
கதிரொளி போற்ற நிலை பெற்ற இந்த மகுடத்தை என் சிரமிது தாங்கி அஸ்தினாபுரத்து சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரியக்கூடியவன் நான்.
ஓகே இப்படியே வணங்கி வராங்க. ராஜா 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 வீரனா, ராஜா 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 வீரனா, ராஜா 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 வீரனா, ராஜா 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 வீரனா, ராஜா ராஜா போட்டு ராஜா வீரனா, ராஜா ராஜா போட்டு ராஜா வீரனா, ராஜா ராஜா போட்டு
ஒருத்தர் விடுங்க, அப்புறம்
இந்த மாதிரி எங்கே லாஸ்ட்டாக ஆடினீங்க?
ராஜா ராஜா போட்டு ராஜா வீரனா, இவ
முருகன் கோயில்.
வில்லுவாண்டி இது அலுவலர் தானே ஆடினீங்க?
தேவ
ஆ அது ஆடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நந்திமங்கலம்,
என்ன கண்ண மாதம் ஆடினீங்க?
நந்திமங்கலம் ஆடணும். கர்ணமோச்சம் தான் தொடர்ந்து ஒரு நூறு ராத்திரிக்கு மேலே கர்ணமோச்சம் தான், கேப்பே கிடையாது.
ஆ, எல்லாம் அலுவலர் தானா?
ம் இனிமேட்டு தான் மாறும் நாடகம்.
ஏன்னா திருவிழா ரொம்ப
என்னடா
அவனி ஐம்பத்தி ஆறு.
ஏய் ஆவணி மாதம் ஐம்பத்தி
என்னடா
டேட் எங்கடா இருக்குது?
உன்னை நடையாலே அடிப்போம்.
ஆவணி மாசத்துல
யாரை கேட்டாங்க? செல்போனில் ரேடியோ கேமரா புடுறாங்க.
ரேடியோ ரேடியோ கேம் வீடியோ கேமராடா. ரெண்டு பேரும் தலைபாவனை கட்டிங்க, நல்ல அருமையான தலைபானம்.
நான் என்ன ஒரு அவுட்டு
உங்களையே வணங்கி வராங்க.
அப்படிதானே?
ஆ
நான் என்ன ஒரு அவுட்டு சாமானத்தில் ஆட்டோ ஆட்டி துட்டு வாங்கி போகிறேன். சொந்தமாக பாவாடை ஜாக்கெட்லாம் எடுத்து வந்து ஆட்டம் ஆடுறேன்.
இது யாருக்கு?
ராஜாவுக்கு எனக்கு சாப்பாடு தந்தா நீ பாட்டு ஆடு.
ஏய் எந்திரா, எப்படி தெரியுமா?
ஆ ஓ
ஏய் ஆட வாரணம் தேரணி மாது கவனம் வாரணம் தேரணி மாது கவனம்
யாருண்ணா ஓனர் இவரா? அந்த கம்பெனிக்கு
சண்முகண்ணா லேடிஸ் அண்ணா.
பாதி பேர் ஓனர் எல்லாமே அவர் தானா?
வாரணம் தேரணி மாது கவனம்
அவர் தான் ரேணுகாம்பாள் நாடகம் பண்ணுறோம். இப்போ தெய்வ திருமகன் நாடகம் பண்ணுறோம். நீ வச்சுக்கிறா? சரி, அதில் நீ ஆளுங்க வச்சுனாங்களா?
அது அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அம்சம்.
வயசாகுது வயசாகுது இல்லையா?
ஆஹா, அது யார் யாருக்கோ அந்தந்த அம்சம் தான். நான் எனக்கு கூட இந்த மாதிரி உட்காராது. யாருக்கு மட்டும்
வாடா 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 வாடா.
என்னடா என்னடா
என்னடா தலை தலையை தான் போச்சுடா.
அவனை கூட்டு போவாதடா.
யா
அவனை கூட்டு போனா உனக்கு வேலைக்கு பங்கம் வந்துடும்.
ஏய் வாடா பொறிக்கார வாடா.
வந்துடுறியா?
டேய்
ஏய் இதுடா, அவனை கூப்பிடுற, என் புள்ள கூப்பிடுறான். ரொம்ப நேரமா வெளியே வந்து
ஏய் ஏய் திகோயா அவன் போட்டா
அவனே சக்கராஜன்னு பேரு மாத்தாருன்னு தாலி ஆடுறான் அவன்.
நான் மகாராஜாவோட சொல்லி மாத்தி விடுங்க.
இதுடா மகாராஜா அம்மா நேரம் அப்படியே குதா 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 குதா.
வந்துடுவானே அப்போ மேடை மேடைக்கு வந்துடுவானே அவன். குமரேஷ்
தேவடியா பையா குதியோ குதி.
ஏண்டா குதியா குதியா குச்சிருந்தாரு அவர்.
ஆ ஆ
ஆட ஆடம் சத்தியமா சொல்றேன், மூணு ஆட்சி.
அந்த கரமாந்திரத்தை போய் நான் பார்க்கணுமா?
நம்ம நீ போய் பார்த்துட்டு வாடா. நீ கேள்வி கம்னாடி
பார்த்தா தானே
நீ டேய் ஏய் ஓலை பள்ளியா என்ன அங்கே பேசி கிடக்குறீங்க?
போயிடலாம்.
கம்முனுக்குறாங்களோ?
ஐயா என்னன்றான் பத்தியா?
எங்க அந்த இன்னொரு தம்பின்னு கேட்டேன் நானு.
இன்னொரு தம்பிக்கு வேற எதுவும் இல்லையா?
ஏன் அந்த டைம் என்ன பண்ண போற?
அவன் எல்லாம் தமாசு படுத்துக்கிட்டானா?
அவன் படுத்துக்கணும். ஆ ஆ
அந்த தம்பி உக்காந்து நம்ம தலைப்பா கட்டிக்கணும்.
அந்த தம்பி இல்ல, இன்னொரு தம்பி
அவன் ஒன்றும் பண்ண மாட்டான்.
கோயில்ல ஆண்டா.
கம்முனு
ஆ
என்னடா
ஒன்றும் இல்லை, நீ கம்மி.
யாரு சொல்கிறாங்க?
முந்நூறு மங்கலத்தை வந்தானா?
முன்னூறு மகன் தானே?
இதுடா ஏய் என்ன
என்னடா பாக்குற?
நீ தான் என்ன மூணு ஆட்சிங்க?
யாரா கம்யூனிட்டி
ஏய் இந்த பெண்டு மூணுடா, எங்கடா கண் தெரியாத கண் தெரியாத எங்கடா பாக்குற?
மாறு பதக்கத்துல வச்சுக்கோ.
அவன் என்னன்னா மூணு ஆட்சின்னா அது போய் இப்போ ஆடின்னு தான் இருக்கு. அது போய் எங்க போய் நிற்கு சொம்பு குடிச்சியா?
மாறு பதக்கத்துல முத்தாருண்டா.
ஏய் வாரணம் தேரணி மாது காவலன் சோழ காரணம் உள்ள சேனை அத்தனையும் கவிழ்ந்து குடைபிடிக்க காதலாய் தம்பிமார்கள் தொன்னூற்றி ஒன்பது பேர்களும் படை சூழ.
ஆ ஆமா. ஆ லவ் பண்ணவங்களுக்கு ஜவ்வு எனக்கு தெரிஞ்சது அதான்.
காதல்னா என்ன? அதான காதல். காதல்னா என்ன தெரியுமா?
ஏன்னா சமத்தானா காதல்லாம் என்ன ஆம்பளை பொண்டாட்டி பண்றது தான்.
டேய் அன்புடா.
ரவு ரவு
அது சுவிட்சுடா.
அது இல்ல சி.
ஏய்
அந்த மாரி பயத்துக்கு தான் நான் போறதில்ல. நாளை பின்னைக்கு ஆனா நம்மளை மதிப்பானா பாலானாட்ட போடுவேன்னு நினைப்பான். ராஜார் படிக்க நினைச்சுக்காங்க.
ஏய், அப்படி காதலாய் தொண்ணூற்றி ஒன்பது தம்பிமார்கள் படை சூழ அப்படி சூழ்ந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே
ஆ ஆ
ஆ
எத்தனை நாட்டை ஆட்சி புரிகிறேன் தெரியுமா?
எந்திரிங்க.
அங்கம், அருமை,
ஆ
ஏய் ஏய் ஆமா ஏய் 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 ஆமா ஏய் ஏய் ஆமா
அவந்தி, பாண்டிரம், இராரம், யவனம், ஒட்டியம், பரசம், கலிங்கம், காந்தாரம், காம்போகியம், உரு, புரட்சம், கூர்ச்சரம், கொல்லம், கோசலம், கேயம், கேரளம், மச்சம், மராடம், மரணவம், சோழம், சோழகம், பப்பரம், திராவிடம், தெங்கடம், நிலமம், நேபாளம், பாண்டி.
ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் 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 ஆமா ஏய் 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 சந்திர என்னையா? நான் என்னைக்குனே வந்தேன் விட்டேன்டா.
நீ என்னைக்குன்னு வந்து அதெல்லாம் எனக்கு அந்த கர்மாந்திரமெல்லாம் எனக்கு வேணாம்.
விட்ட எத்தனை ஆச்சு?
அவர் என்ன என்ன ஊர் சொன்னார் அதுக்காட்டியா சாய் வரேன், கீப்பு தரேன், மேப்பு தரேன், எல்தூர்,
என்னண்ணா? ஆ ஆ ஆ ஆ
வில்வாரணி, நைத்தர் கோயில்,
ஆனைமலை.
ஆ ஆ
ஆனவாடி, குறிமலை குதிமலை.
இதெல்லாம் என்ன பேரு?
நீ சொன்னிய அதாச்சி,
ஏய், அவர் பேச சொன்னாதா?
என்ன ஊரு? என்னடா ஊரு?
அதான் சொன்னிய ஆனவாடி குறிமலைன்னு.
ஏய், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளா, அந்த மாதிரி நாடு நான் சொல்றேன்.
ஆ இது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் உங்க மாலை.
ஆ,
ஐயோ
என்னடா
என்ன சனி ஆகிறான்டா, என்ன சனி ஆகிறான்டா.
உன்ன வேற உன்ன வேற ஆள் தான் அவர் ஆகிறது.
இல்ல அதுதான் உஷாரா இருக்கணும்.
நான்
மகாராஜா, ஆனா நீ
எத்தனை
நாற்பத்தி ஒன்றுங்க.
ஏன் வராங்க நீ கூட எப்படியோ பெரிய ஆளு கவர்மெண்ட் ஆள் நினைச்சேன். நான் சீப்பா போவேன்னு நான் நினைச்சேன்.
என்ன சீப்பா போன? உன்னை தள்ளிட்டு மேய்ச்சா சீப்பா போனவன.
ஒரு ஆம்பளை பொம்பளை தள்ளி மெரிக்கலாம். ஆம்பளை ஆம்பளை அதுக்கு என்ன பயக்காங்க?
என்ன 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 பண்ண உன்ன?
அதுக்கு என்ன பயங்கன்னு கேக்குறேன்.
என்னடா பண்ண உன்ன? என்ன பண்ண?
ஆ ஐயாச்சி முன்னூறு மகள் தானே மாரி ஆள் ஆட்டுக்குது.
நாற்பத்தி ஒண்ணு ஆச்சுங்க. நாற்பத்தி ஒண்ணு.
பப்பரம், திராவிடம், தெங்கணம், நேதமம், நேபாளம், பாண்டி, மலையாளம், வங்கம், வங்காளம், விதர்ப்பம், மாளவம், மாந்திரிகம், மாத்திரேயை, துவாரகை, சேது, அஸ்னாபுரம்.
ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் ஆமா. அவனி ஐம்பத்தி ஆறு தேசம்.
அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்திலே சிறந்த தலைநகர் எதிரா
டெல்லி பட்னம். ஏய்
அந்த அஸ்தினாபுரத்து வேந்தன் இந்த உலகத்திலே யாருக்குமே வணங்காத முடி படைத்தவன், நீலா கரமடையோன், நந்திய
ஆமா. ஆமா. ஓய்.
இவர் யாருன்னா ஆகாஷ் கட்ட மாட்டார் இவரா?
வட்ட மாலை தரித்த நரருக்கெல்லாம் அதிபன்,
இல்லை இல்லை,
அவர் நாடகாரர் தாளம் மாட்டார்.
வெங்கல சரீரமற்றவன்,
ஆமா.
நாடகம்.
தனரேகை படைத்தவன்,
ஆ.
அவர் வேஷம் கட்ட மாட்டல.
பத்தாயிர சிங்கம்பலம் படைத்தவன், அரவக்கேதனன், அரவ கொடியோன், துரோதனன், நான் தான்டா துரியோதனன்.
ஆமா. ஏய். ஆமா. ஆ.
நீங்க தான் அவரை கொடியும்.
டேய்,
இங்க வாடா, இங்க வாடா.
அரவண்டா, அரவண்டா என்னடா?
என்ன என்ன இங்க வா.
பாரு என் பாட்டு நான் தானே சொன்னாரு, பத்தாயிரம் சிங்க பலம், யானை பலம், கைது பலம், அதான் அவரை கொடியும்.
பாம்பு பாத்தியா?
அது அவரை கொடியிலடா, அரவம்னா என்ன?
ஆ என்னடா பட்டுன்னு ஊம்பு.
பாம்பு பாம்பு.
தூக்கல.
நீ தானே ஆறு படி பூச்சி பட்டுங்க.
அரவம்னா என்னடா?
பாம்பு பாம்பு இப்படி படம் எடுத்து
ஆ, அந்த பாம்பு கொடியோன், அதான் அரவ கொடியோன்.
நீ பாம்பு படம் எடுத்து பார்க்கல இன்னும்.
ஏன் பார்க்கல? ஏன்டா பார்க்கல? பைத்தியக்காரன் மேனி போட்டு வந்து பாக்குறேன்.
போனா போ போ, கதை ஓட்டு கதை ஓட்டு. அவர் போய் அஞ்சு
டேய் என்னடா லூசு?
அஞ்சு மணி ஆக போகுது.
எத்தனை ஆயிரம் சிங்க பலம்
பத்தாயிரம் சிங்க பலம்.
நம்ம கேட்டு
காடா போச்சு.
வணக்கம் மகாராஜா.
வாழ்க வளமுடன்.
யாரியா நல்லா நான் எந்த குறையும் இல்லை.
சரி,
ஏன் தான் நீ கேட்குற மெட்ராஸ் போலாமான்னு.
பாவம் உங்ககிட்ட மாட்டி முழிக்கிறாங்க.
பத்தாயிரம் சிங்கம் பலங்க.
ஆமா,
காட்டுல இருக்கிற சிங்கம் வீட்டுக்கு வந்துச்சா, வீட்டுல இருந்து உங்க அம்மா காட்டுக்கு போய் புள்ள வாங்கிட்டு வந்தாளா சிங்கத்துக்கிட்ட.
பத்தாயிரம் சிங்கம் பலம்னா என்ன தெரியுமா உனக்கு?
சிங்கம் புள்ள கொடுத்தா தான் வரும்.
ஏய், ஒரு சிங்கம் ஒரு சிங்கம் புள்ள கொடுத்தா ஒரு சிங்கம் தானே பலம். எங்க அப்பன் புள்ள கொடுத்தானா பத்தாயிரம் இருபதாயிரம் பலம் கூட வரும்.
ஏன் உங்க அப்பனுக்கா
அப்பேற்பட்ட ஆளு கையை கண்ணு தெரியல கூட புடிச்சான்னு வச்சுக்க, ஒரே பையன் கூட வெளியே போக முடியாது.
இல்ல குட்டிக்கிறாரு பாத்துக்கிறேன்.
ஆ ஆ தப்பிச்சிட்டியா?
ம் இல்ல என்ன பிடிக்கல, எத்தனையோ பேரை பிடிச்சிட்டான் உங்க அப்பன்.
ஆ ஆ ஆ என்ன உங்க அப்பனா? ஏய், அப்படி
சென்னை பண்ண மாதிரி சென்ட் அடிச்சுன்னா ஏழு நாளைக்கு ஏந்திரிக்க மாட்டேன்.
என்ன அஞ்சிட போற. அப்படி இருக்க அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து அரசர்களும் என் பாதத்தை பார்த்து வணங்கக்கூடிய நேரத்திலே நான் எப்படி ஆட்சி புரிகிறேன்?
எப்படிங்க?
ஏய் காவலன்,
கூட்டம் இல்ல,
ஆ அதுவா கிருஷ்ணமூர்த்தி வீட்டில்.
ஏய், யார் வந்து யார் வந்து தெரியுமா?
என்னடா யாரு?
சமத்தனா வந்து யாரு? அவர் தான் டெல்லியில மாடு மேய்ச்சார்.
ஏய்
டேய், அதுக்கு மேல படி மாதிரியா இருப்பான் போல. அவன் சுத்தமா போய் அசிங்கம் பண்ணிட்டானடா அந்த ஆளு.
மகாராஜா, எனக்கு ஹெச்எப் ரெண்டு வேணும். ஹெச்எப்பா மாடு ஜெர்சி ஹெச்எப்
ஜெர்சி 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 எனக்கு
போடா, பண்ணையில போற ஓட்டி போடா.
நம்மளுக்கு இல்லையா?
ஆ
தாங்க மச்சான் இல்ல
அது பால் கறக்குது.
ஆள்காரங்க மாடா வாங்க
மட்ராஸ்ல ஒரு மாடு இருக்குது, பால் கறக்கும்.
ஆ சரி, பிடிச்சி வந்து கத்தான்.
போடுமா?
போலாமா?
நீ போய் பிடிச்சினோடா வேலைக்காரன்.
நீ தான் எனக்கு வண்டி வாடகைலாம் கொடுக்கணும்.
சரி அனுப்புறேன் அந்த
இல்ல, அந்த ஆள் பாவம் பசங்க வந்துருவாங்க.
ஏய் மகாராஜா, எப்படி எப்படி?
நீ வாய போலாம்.
பச்சை, பவளம், முத்து, ரத்தினம், மாணிக்கம், மரகதம், பவளைமுத்து, நீலபச்சை, வைடூரியம், புஷ்பராகம், கோமேதகம்.
ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா. ஒன்பது நவரத்ன கற்கள்.
டைம் சொல்ல போகுது,
வெரி குட்.
சாமாரு மகாராஜா உன் தடு கிட்டி பிச்சுக்கிறான்.
டைம் சொல்ல போகுது.
அஞ்சு மணியா?
அவன் என் மகன் இல்லையா?
ஆ, உன் புள்ள உன் புள்ளன்னா
ஆஹா, அது
ஏய், என் மாணவன்
அது அது குடிக்கிற அளவுக்கு தகுதி
ஏய் பொறிகடா, ஏய் சரி பாடா.
எல்லாம் பிடிப்பான்.
இந்த அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னன்னா சிவா அவங்க பையன் வரானான்னு கேட்டான்.
யானைலாம் கூட எத்தனை போயிருமா?
கண்டிப்பா சிவாவும் அவங்க பையனும் ரெண்டு பேரும் தான் ஆட்டத்துக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த டீப்னா அந்த டீப்னா அந்த கப்பு
இல்லை சொல்லிட்டான்.
ஏடா ஒரிஜினல் பிறந்தா பூஜாருக்கு பிறந்ததா?
செம்பு குடம் இந்த தாம்பாள தட்டு.
இது யாருக்கு தெரியுமோ?
உங்க அப்பன் என்னடா ஆச்சு?
ஓ வீட்டை படுத்துங்கிறாரு.
உங்க அப்பன் ஆச்சு போயிட்டான்டா உங்க அப்பன்.
இல்லை இப்போ ஏய்க்க முடியாது, அது தீர்ந்து காட்டுது.
சந்திரியா சந்திரியா சந்திரியா, ஏய் தம்
போடாப்பா, டேய், நீ வராதடா, போய் சொல்றேன். ஏன்னா சாகாத.
ஒன்பது நவரத்ன கற்கள்.
ஒன்பது நவரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்டு கிரீடமணி மாமடித்தேன் சின்னத்தாங்கி.
ஏய்
அஸ்தினாபுரத்தை ஆட்சி புரியக்கூடிய நேரத்திலே எனக்கு கீழுள்ள அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து அரசர்களின் பாதத்தை பார்த்து வணங்க இந்த உலகத்திலே எனக்கு எதிரிகள் உண்டா?
ஆமா, ஏய் ஏய் எதிரிகள் யாருமே கிடையாது, ஒரே ஒருத்தன் கிடையாது.
எனக்கு பகைவர்கள் உண்டா? என்னை ஜெயிக்க மன்னர்கள் உண்டா?
இல்ல மகாராஜா.
கவலா இருக்கின்றார்களடா அந்த பாண்டவர்கள்.
மகாராஜா யாரு மகாராஜா? எப்படி?
ஏய், பாண்டவர்கள் எங்கே பிறந்தார்கள்?
ஏய்
எங்கடா பிறந்தாங்க?
கானகத்துல.
காட்டுல பிறந்தவங்க பாண்டவர்கள்.
ஏய்
ஓமா பயல் தருமன் இருக்கின்றானே, அவன் யாருக்கடா பிறந்தான்?
ஆமா, பாண்டு குந்திக்கு பாண்டு குந்திக்கு பாண்டு குந்திக்கு.
யாருக்கு யாருக்கு? ஏய், ஓமா பயல் தருமன் இருக்கின்றானே, அவன் யமனுக்கு பிறந்தவன்.
ஓ ஆமா, ஓஹோ, யமனுக்கு பாண்டு ஆ
யாருக்கு பிறந்தான்? யமனுக்கு பிறந்தவன்.
பனி பெஞ்சிட்டு வர எப்படி இருக்குது?
அந்த கருமூஞ்சி பயல் தடி பீமன்
இதோ
ஆ
இருக்கின்றானே, அவன் யாருக்கடா பிறந்தான்?
ஆமா, பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிமா
இல்லடா.
இது யார்?
வேற யாருங்க?
உந்த ஃபோன்
ஏய்,
ஓ
உந்த ஃபோன்
ஆ ஆ
வீசக்கூடிய காற்றுக்கு பிறந்தவன் அந்த பீமன்.
எவ்வளோ இது?
முப்பதாயிரம்
பீமன்.
முப்பதாயிரம் ஃபோனா?
வாழுக்கு பிறந்தவன் பீமன்.
ஏய்
வேடை பயல் ஒன்பது அர்ஜுனன்
அதுதான் கேட்டேன் நான்.
கிளியரன்ஸ் ஆகுது இல்லையா?
இருக்கின்றானே, அவன் யாருக்கு பிறந்தான்?
கிளியர் இருக்கிறது இல்லை, அது சொல்கிறேன். நான் இது பொங்கலுக்கு எடுத்துன்னு வந்தேன் புதுசாக பதினஞ்சு எடுத்துன்னு வந்தேன்.
தெரியலங்க, சொன்னா தெரிஞ்சுக்கிறேன். ஆ
அதுதான் டிஃப்ரெண்ட்டு தெரியுதுல்ல,
இந்த உலகத்திலே உடம்பெல்லாம் யோனியா போ கடவுள்
என் கேமராவுக்கோசரமே
இது ஹைலைட்டாக
என்பதை சாபத்தை பெற்றவன்
எடுத்தது.
அதான் அதான்.
யாரா?
தேவேந்திரன்.
அந்த தேவ இந்திரனுக்கு பிறந்தவன் அர்ஜுனன்.
முன்ன எடுத்துன்னு வந்து வச்சிருந்தது வந்து
ஆ
மீதமுள்ள நகுல சகாதேவர்கள்
இருபத்தி இருபத்தி ஐயாயிரம்.
ஆமா,
பரணி அசுன் என்று சொல்லக்கூடிய இரட்டையருக்கு பிறந்தவர்கள்.
அது அஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
ஆ ஆ
ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனுக்கு பிறந்தவர்கள்.
இது எடுத்து இப்போ தான் ஆறு மாதம் ஆகுது.
ஆமா, ஆ
எனக்கு அவர்கள் தான் பகைவர்கள்.
பொண்ணு ஒன்றும் பார்க்கலையா?
எப்படி பகவான்?
எப்படி தெரியுமா?
பொண்ணு ஒன்றும்
ஒரு
ஏய்
பார்க்கலையா?
நாள்
ஏய்
ஒன்றும் செட் ஆகல.
ஏன் நாடகம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? நாடகாரனா?
இட்டையன்.
ஆ
ஏய்
அதான் விஷயமே அது.
யாரு?
ஆ
இடையன் கோபாலக்கண்ணன்.
ஆ,
ஏய்
வேறு என்ன வந்து
வந்தவன் வெறும் கையோடு வரக்கூடாதா?
என்ன செய்தார்?
செய்யும் வேலை? என்ன
பெரிய பலாகனியை கொண்டு வந்தான்.
நானும் பண்ணி
எங்கள் முருகன் எங்கள் முருகன்
ஏய்
கனியை பிரித்தேன்.
பண்ணாமல் பாரு, மேஸ்திரி வந்து எங்கள் பொண்ணு
ஆமா
நூற்றி ஐந்து சுளைகள்.
கூட மாட்டேன். பொண்ணு கூட பால்
ஆமா,
எத்தனை சுளை?
சாண்டுற வருஷம் பால் வாங்குறான்னா
நூத்தி ஐந்து.
நூற்றி ஐந்து சுளைகள்.
பணம் ஊத்துறா இப்போ கண்டிப்பாக மேஸ்திரி வேலைக்கு போகிறான் பாரு.
ஆமா,
ம்,
அதுமாரி கொஞ்சம்
ஏய்
பாண்டவர்கள் எத்தனை பேரு?
நடுமத்தில் எதனா பாரு, விட்டுரு.
ஐந்து பேர்கள்.
ம், எப்படி அஞ்சு பேரு?
நான் ஒரு வேலை எதனா பாரு சொந்தமாக
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள்
யூடியூப்லேயே வருமானம் வந்துடும்
நாங்க எத்தனை பேரு?
நூறு பேரு.
போதும்.
எப்படி நூறு பேரு?
ஆ இன்னைக்கு அதெல்லாமா பார்க்கலாம் இன்னைக்கு.
துரியோதன முதல் வீரன் வரை.
அவனை மட்டும் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலும் சகாதேவன் சொல்லிடுறேன்.
ஆன்லைன் ஜாப் தானே இது.
ஆமா,
அதான் அதான்.
அதுனா தலையை சொல்லிட்டு லாஸ்டா வாழ
கொஞ்சம் எடிட் பண்ணி போடணும்,
அது
சொல்றேன்.
அவ்வளோதான் விஷயம்.
முச்செண்ணம் முடிகிற கேஸ்ல முச்செண்ணம் மகாராஜா.
ஆ, என்ன என்ன முடி இருக்கு? என்னடா முடி இருக்கு?
இந்த பேண்ட்டு பையன் உங்களாலே தாண்டா கீஞ்சு போகுது.
எப்படி நூறு பேர் தெரியுமா?
எப்படி?
வச்சதுக்கு
ஏய்,
ஏய்
பத்தாயிரத்துக்கு துணி எடுக்க தகுதுறேன் நான்.
துரியோதனன், துச்சாதனன், துட்டகன், துச்சலன், துர்முகன்,
ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் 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 ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய்
விகர்ணன், ஜலசந்தன், சுலோசனன், விந்தன், அனுவிந்தன், தூர்தர்ஷன், சுபாகே, துப்ரதர்ஷனன், துர்மர்ஷனன், பிரமாதி, துஷ்கர்ணன், கர்ணன், சித்தரன், உபசித்தரன், சேமானி, சூசேனன், குண்டோதரன், மகோதரன், சித்திரபாகு, சித்திரவர்மா, சுவர்மா, தூர்வீரோசனன், அயோபாகு, மகாபாகு, சுமந்தரன், பீமவேகன், பீமபலன், பாலகி, பீமவிக்ரமன்.
ஏய் ஏய் ஆமா, ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா.
என்னடா ஆமா?
எல்லாம் உங்க தம்பி பேர் சொல்லி வரீங்க. நூறு பேர் ஆகி போச்சு.
ஆயிடுச்சா?
ஆ ஆ
அப்படி அப்படி நாங்கள் நூறு பேர்கள், பாண்டவர்கள் ஐந்து பேர்கள்.
ஆமா, ஐந்து பேர்கள். ஏய் நூத்தி ஐந்து.
இரண்டை ஒன்றுபடுத்தினால் நூற்றி ஐந்து.
ஆமா,
நாங்கள் நூற்றி ஐந்து பேர்கள்.
ஏய்
யாரு? என் பங்காளி பாண்டவர்களும் நாங்களும் நூற்றி ஐந்து பேர்கள்.
நூத்தி ஐந்து,
கண்ணன் கொண்டு வந்த கனியிலே பிரித்தெடுத்த சுளைகள் எத்தனை?
நூத்தி ஐந்து.
அப்படி நூற்றி ஐந்து சுளைகளாக இருக்க, நாங்கள் நூற்றி ஐந்து பேர்களாக இருக்க, தலையா ஒரு சுளையாக எடுத்துக்கொள் என்று கட்டளையிட்டேன்.
ஆமா, ஆ ஆமா, தவறு கிடையாதுங்க, கிடையாது.
தவறு கிடையாது, தவறு கிடையாது.
ஓ என்ன நடந்தது?
தடுத்தண்டா தடி பீம.
தடுக்கக்கூடாதுங்க, தவறு தானே?
தடுக்கலாமா? தடுக்கலாமா?
ஏய் ஏய்
தடுத்தவன் என்னடா செய்தான்? ஐம்பத்தி ரெண்டு சுனையை பாதி பாகம் கேட்டான்.
கரெக்டா கேட்டாப்புல கேட்க கூடாது.
கேட்கலாமா? ஏய்,
ஓ
என்னென்ன கதை கான்செப்ட் அடுத்தது என்ன இப்போ?
நாட்டிலே பாகம் கேட்டிருந்தால் அப்போதே உடைத்திருப்பேன்.
குறவன் தான் அத்தோட
ஏய்
குறவன்
பலாகன் என்பது என்னடா பொருள்?
லாஸ்ட்டு.
சாதாரண உண்ணக்கூடிய பொருள்.
குறவன் வர வருது அதில் இவர் முடிஞ்சது அப்புறம் குறத்திக்கிட்டு இவர் போகிறாரு.
உண்ணக்கூடிய பொருளை பொறுத்துக் கொள்ளாமல் பாதி பாகம் கேட்டானே,
அதனா
ஆமாம், குறி குறி
ஆமா,
விடலாமா?
கேட்கணும்.
விடக்கூடாதுங்க.
குறி கேட்டு
விடலாமா?
குறத்திக்கிட்டு கதை
ஏய்
குறைய குறைச்சி சிறையில் போட்ட பிறகு
என்ன செய்தேன்?
என்ன
குறவன்
நடக்கின்ற
குறவன் வரான்.
அத்தோட முடியுது.
வழிகளிலே நச்சு முட்களை விட்டேன்.
பிறகு
குறவன் வந்து குறவனுக்கும் அதான் துரியோதனுக்கு கான்செப்ட் இருக்கா?
குளிக்கின்ற குளந்தனிலே கூர்வசி நாட்டினேன்.
அது பாரத்தில் வைக்கணும், இதில் வைக்கக்கூடாது.
பிறகு
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்தேன்.
ஆமா,
குறவன் யார் கட்டுறதா?
படுத்துறங்கும் அறையிலே பாம்புகளை விட்டேன்.
அவரு கட்டார், வெங்கட்
யாரு?
என்ன செய்தார்கள்?
திருப்பால் தானா?
ஏய்
கிருஷ்ணர் ஆடினார் அவர் கட்டுறாரு.
இல்லையடா,
அவரை கட்டுறாரு,
என்ன நடந்தது மகாராஜா?
ம்
எவ்வளவு சதி செய்தும் பாண்டவர்களை மடிக்க முடியவில்லை என்ற துரியன் சும்மா விடுவேனா?
உக்காந்துங்கிறாரு. பவுடர்லாம் போட மாட்டாரு, அப்படியே வருவார்.
ஏய்
சும்மா விட்டேனா?
ஆமாம்.
எப்படி?
என்ன செய்ய தெரியுமா?
ஏய்.